வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்திற்கு மூன்று சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து இந்த சிறப்பு ரயில்கள் ஜோத்பூர், பார்மீர் போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்பட உள்ளது. மேலும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த சேலம் அரக்கோணம் மெமு ரயில் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றது. எப்போதிலிருந்து வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பமேளாவுக்கு மெமு ரயில் பெட்டிகள் தேவைப்பட்டதால் தற்காலிகமாக அரக்கோணம் சேலம் ரயிலை நிறுத்துவதாக சேலம் கோட்டம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. தற்போது கும்பமேளா முடிந்து மெமு ரயில் பெட்டிகள் மீண்டும் அந்தந்த ரயில்வே மண்டலங்களுக்கு அனுப்பப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் சேலம் அரக்கோணம் ரயிலை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number one six zero eight seven one six zero eight eight Arakkonam Salem Arakkonam MEMU express வருகின்ற ஏப்ரல் நான்கு வெள்ளிக்கிழமை முதல் இந்த ரயில் மீண்டும் தனது பயணத்தை துவங்கும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த ரயில் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை இயக்கப்பட்டு வருகின்றது. சனி ஞாயிறுகள் இந்த ரயில் கிடையாது. அரக்கோணத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு சேலத்துக்கு காலை பத்து ஐம்பது மணிக்கு வந்து சேரும். மீண்டும் சேலத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு அரக்கோணத்துக்கு இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். தற்காலிகமாக இந்த மெமு ரயிலை எட்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக மீண்டும் இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போதிலிருந்து இந்த ரயில் பனிரெண்டு பெட்டிகளை கொண்டு இயங்கும் என்பதை பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே வருகின்ற ஏப்ரல் நான்கு வெள்ளிக்கிழமை முதல் மீண்டும் அரக்கோணம் சேலம் ரயில் இயக்கப்படும். இதே போலவே வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டின் மூன்று வெவ்வேறு பகுதிகளிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்துக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் ரயிலாக நம்ம பார்க்க போறது சென்னை ஜோத்பூர் ரயில். Train number zero six one five seven zero six one five eight Chennai Central Bhagat Ki Kothi special. மொத்தமாக பதிமூன்று வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை இரண்டாம் தேதி வரை பதிமூன்று புதன்கிழமைகளில் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய ரயில் பகத் கி கோத்திக்கு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஐந்தாம் தேதி வரை பதிமூன்று சனிக்கிழமைகளில் காலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், பனிரெண்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து சூலூர்பேட்டா, கூடூர், நெல்லூர், ஒங்கோல், விஜயவாடா, கம்மம், வாரங்கல், பாலார்ஷா, சந்திராபூர், வார்தா, அகோலா, புசவல், ஜல்கான், உத்னா, பரோடா, ஆனந்த், சபர்மதி, சம்தாரி ஜங்ஷன் வழியாக இந்த ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜோத்பூரின் பகத் கி கோத்தி ரயில் நிலையம் வரை பதிமூன்று வாரங்களுக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இரண்டாவதாக கோயம்புத்தூர் ஜோத்பூர் இடையே ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. Train number zero six one eight one zero six one eight two Coimbatore Bhagat Ki Kothi Coimbatore special. இந்த சிறப்பு ரயிலும் மொத்தமாக பதிமூன்று வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. கோயம்புத்தூரிலிருந்து ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை பதிமூன்று வியாழக்கிழமைகளில் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு கோயம்புத்தூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பகத் கி கோத்திக்கு சனிக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பதினொன்று மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கோயம்புத்தூருக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் நான்கு ஏசி த்ரீ டயர், ஏழு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஒரு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு ஜெனரேட்டர் கார் சேர்த்து பதினெட்டு பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா, கடப்பா, கூட்டி, தோன், கர்னூல், காச்சேகுடா, நாந்தேத், பூர்ணா, அகோலா, புசவல், சூரத், வதோதரா, சம்தாரி ஜங்ஷன் வழியாக பகத் கி கோத்திக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இது முன்னதாக பல மாதங்களாகவே கோயம்புத்தூர்லிருந்து ஜோத்பூருக்கு இயக்கப்பட்டு வந்த சிறப்பு ரயிலாகும். இந்த ரயிலுக்கு நல்ல வரவேற்பு இருந்த நிலையில் திடீரென நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் இந்த கோடை காலத்தை முன்னிட்டு மீண்டும் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மூன்றாவதாக train number zero six zero nine seven zero six zero nine eight Erode Barmer Erode special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக பத்து வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. ஈரோட்டிலிருந்து ஏப்ரல் எட்டாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதி வரை பத்து செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஆறு இருபது மணிக்கு ஈரோட்டில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பார்மீருக்கு வியாழக்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் பார்மீரிலிருந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை பத்து வெள்ளிக்கிழமைகளில் இரவு பத்து ஐம்பது மணிக்கு பார்மீரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு பதினைந்து மணிக்கு ஈரோட்டுக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி த்ரீ டயர், பதினான்கு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டியுடன் இயக்கப்பட உள்ளது. ஈரோட்டிலிருந்து திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, கண்ணூர், மங்களூர் ஜங்ஷன், கார்வார், மடுகோன், திவிம், ரத்னகிரி, பன்வேல், வாசை ரோட், சூரத், வதோதரா, பெல்தி வழியாக இந்த சிறப்பு ரயில் ஈரோட்டில் புறப்பட்டு ராஜஸ்தான் மாநிலத்தின் பார்மீர் வரை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த மூன்று கோடைகால சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் இன்று காலை எட்டு மணி முதல் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் தமிழகத்திற்குள் இயக்கப்படும் கோடைகால சிறப்பு ரயில்கள் பற்றிய அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. வெளி மாநிலங்களுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் பற்றிய அறிவிப்பை முதலாவதாக வெளியிட்டிருக்கிறாங்க. மிக விரைவில் தமிழகத்திற்குள் இயக்கப்படும் கோடைகால சிறப்பு ரயில்கள் பற்றிய தகவலானது வெளியிடப்படும். இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.